வணக்கம் மக்களே, பாருங்க மாடியில் பாகற்காய் வள்ளி. இது வந்து நாம் விதை போட்டு வந்ததில்லை. இதில் நின்று இதில் படர்ந்து இதுக்கு முன்னாடி பாகற்காய் நின்று அந்த பாகற்காயில் இருந்து பழம் பழுத்து கீழே விழுந்து அதில் முளைச்சி வந்துருக்குது. நம்ம நட்டால் கூட இப்படி அழகாக வராது. பார்த்துருங்க, அங்கே பாருங்க. இப்படி இந்த அந்தி மந்தாரம் செடிக்கு மேலே அப்படி படர்ந்து நிற்கி. இங்கே பாருங்க, காய் வந்தாச்சு குட்டியாக. இது ஒரு காய். இங்க பாருங்க, என்ன ஒரு காய் பூ. பார்த்தீங்களா எங்கே வர படர்ந்து நிற்கணும் பார்த்தீங்களா? இப்படி சுற்றி படர்ந்து நிற்கி பார்த்துருங்க. ம் பாருங்க, அங்கே வர படர்ந்து நிற்கி எவ்வளோ அழகாக படர்ந்து நிற்கி பார்த்தீங்களா? இதெல்லாம் இதெல்லாம் பாகற்காய் வள்ளி. அங்கே வர அப்படி இப்படி படர்ந்து அங்கே வர நிற்கி. இதெல்லாம் நம்ம நட்டு வளர்த்தி படத்தினா கூட இவ்வளோ அழகாக படராது. என்ன இது அவங்களுக்கு படர்ந்து நிற்கிறதுக்கு அழகான இட வசதி பற்றியெல்லாம் தானாக முளைச்சி தானாட்டு படர்ந்து அதுக்கு ஏன்னு ஒன்றுமே கொடுக்காம தன்னை தானே அது வளர்ந்து பூவும் பிஞ்சியுமா வந்தாச்சு. வணக்கம்.